என்னங்க கோயிலுக்கு வரக்கூடாதா? நான் கோயிலுக்கு வரக்கூடாதுங்களா? ஏ கெட்ட வார்த்தை பேசுனீங்க, இப்ப கெட்ட வார்த்தை பேசுனீங்க, கெட்ட வார்த்தை பேசுனீங்க. எனக்கு கோயில் வெளியூர் வெளியே இருக்கீங்க இருங்க.
திருப்பூர் ரயில் நிலையம் அருகில் உள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் பூசாரி பக்தர்களை ஆபாச வார்த்தையால் திட்டி வெளியே அனுப்பிய காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்னங்க கோயிலுக்கு வரக்கூடாதா? நான் கோயிலுக்கு வரக்கூடாதுங்களா? ஏ கெட்ட வார்த்தை பேசுனீங்க, இப்ப கெட்ட வார்த்தை பேசுனீங்க, கெட்ட வார்த்தை பேசுனீங்க. எனக்கு கோயில் வெளியூர் வெளியே இருக்கீங்க இருங்க. நீங்க யாருங்க வெளியூர் இருங்க? நீங்க யாருங்க வெளியூர் இருங்க? நீங்க யாரு கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறீங்க? கோயிலுக்கு வந்தா கோயில் எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறீங்க? எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறீங்க? கோயிலுக்கு எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறீங்க? கோயிலுக்கு எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறீங்க? இப்ப பேசுங்க. அப்புறம் வார்த்தை பேசுறீங்க. சாமி மேல கெட்ட வார்த்தை பேசுறீங்க. ஏங்க எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறீங்க கேளுங்க. எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறாரு கேளுங்க. எதுக்கு கேட்டா கோயில் சாமி கூட வந்துருக்குங்க. நான் உங்க கோயில் வரலீங்க. எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறீங்க? சாமி மேல கெட்ட வார்த்தை. ஓ, எதுக்கு போன் வர்றீங்க? போன் வர நீங்க யாருக்கு போகல? எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறீங்க? எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறீங்க? இப்ப பேசுங்க. அப்படியே பேசுங்க. இப்ப பேசுங்க ஐயா. அப்படியே பேசுங்க தைரியமா. இப்ப பேசுங்க. இப்ப பேசுங்க. கோயிலுக்கு வந்து கெட்ட வார்த்தை பேசுறீங்க. நான் யார் கோயிலுக்கு சாமி கூட வந்தோம்? கெட்ட வார்த்தை எதுக்கு பேசுறீங்க? இப்ப பேசுங்க. பேசுங்க. அப்படியே பேசுறீங்களா? இப்ப இப்ப பேசுங்க சார். பேசுறீங்க. கோயிலுக்கு வந்து கெட்ட வார்த்தை. நான் சாமி கூட வந்திருக்கேன். நான் யாரையும் வந்து தப்பா பேச வரல. என்னங்க இன்னும் வார்த்தை கெட்ட வார்த்தை பேசுறீங்க? கூப்பிடுங்க சார், கூப்பிடுங்க சார். நீ யாராலும் கூப்பிடுங்க சார், கூப்பிடுங்க சார். இல்ல இல்லைங்க சார். இப்ப பேசுங்க. கெட்ட வார்த்தை பேசுங்க சார். இப்ப பேசுங்க சார். ஏன் சார் கெட்ட வார்த்தை பேசுங்க? அண்ணா கெட்ட வார்த்தை பேசுனாருண்ணா. கெட்ட வார்த்தை பேசினாரு இல்லைங்க. எதுக்கு பேசினாரு? எதுக்கு நான் மன்னி கேட்க? நீங்க என்ன மன்னி கேட்கறீங்க? நான் சாமி கூட வந்திருக்கேண்ணா. இல்ல கெட்ட வார்த்தை பேசுறாரு. நான் இவர் கோயிலே வந்தேன் நானு. ஆ நான் இவர் கோயிலே வந்தேன். நீங்க ஏன் மன்னி கேட்கறீங்க? கெட்ட வார்த்தை பேசுன அவரு. ஆ கெட்ட வார்த்தை பேச அவரு. நான் கோயில் சாமி கூட தான் உங்களுக்கு சண்டை போட வந்தேனா? நான் என்ன கேட்டேன்? ஐயா நான் சாமிக்கு தீபம் போடுறதா கேட்டேன். எனக்கு கெட்ட வார்த்தை பேசுறீங்க. இப்ப பேசுங்களேன். நான் கண்டிப்பா அரங்காவல் கொண்டு போவாங்க. சரிங்களா? கண்டிப்பா கொண்டு போவாங்க. வார்த்தை பேசுனீங்களா? கண்டிப்பா நடவடிக்கை பார்க்கலாங்க. உங்க பேருங்கய்யா? உங்க பேருங்கய்யா? ஐயா உங்க பேர் நீங்க தான் தலைமை ஏதோ சொன்னீங்களே இப்ப. இந்த கோயில் நான் தான் தலைமை தர்மகத்தானு சொன்னீங்களே இப்ப. நீங்க தான் சொன்னீங்க. இப்ப பேசுங்க. வாய் வர மாட்டேங்குது. கேமரா வாய் வராதுங்களா? கேமரா வாய் வராதுங்களா? கேமரா வாய் வராதுங்களா என்ன? ஏ, கெட்ட வார்த்தை பேசுறீங்க. நான் சாமி கூட உங்க சண்டை போட வந்தேனா நான்? சொல்லுங்க. உங்களை சண்டை போட வந்தா சாமி கூட வந்தனா? சொல்லுங்க. நான் கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் நான் இதை. சரிங்களா? நான் சாமி பண்ண வந்திருக்கேன். நான் உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு வரல. வைங்க. நான் இது கண்டிப்பா சரிங்களா அறநிலையத்துறையில போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ பேச தைரியம் வரல. இப்போ வார்த்தை பேசுறதுக்கு உங்க கோயில் கிடையாது. மெதுவாக நின்று தான் போவேன். நான் மெதுவாக நின்று தான். உங்க கோயில் கிடையாது இது. நான் மெதுவாக நின்று சாமி மட்டும் தான் போவேன் நான். சரிங்களா? உங்களை பார்க்க வரல, சாமி பார்க்க வந்தேன். கண்டிப்பா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.